இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை திருச்செந்தூரில் செம்ம கூட்டம். எப்போவுமே விடுமுறை நாட்கள் அப்படின்னாலே திருச்செந்தூரில் சாமி தரிசனத்துக்கு ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் போயிருந்தோம். அதிகாலை 1 மணிக்கே சரியான கூட்டம். காலையில் 6 மணிக்கெலாம் சொல்லவே வேண்டாம், கூட்டம்னா கூட்டம், செம கூட்டம். அந்த கம்பிக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக ஆட்கள் காத்து இருந்தாங்க. இன்றைக்கி கூட்ட நெரிசலில் பக்தர் ஒருவர் மூச்சு திணறி இறந்து போயிட்டாங்க. அந்த செய்தி கேட்டப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, ஆஸ்பத்திரிக்கெலாம் கூப்பிட்டு போயிருக்காங்க. செக் பண்ணிவிட்டு ஏற்கனவே இறந்துட்டாங்க அப்படின்ட்டாங்க போல். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த கம்பி பொது தரிசனத்துக்கு கம்பி கம்பியாக வச்சுருக்கோம். அந்த கம்பியே பார்த்திங்கன்னா ஒரு ஆள் கரெக்டாக நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். அதுவுமே கொஞ்சம் தடியான ஆட்கள்லாம் உடம்ப திருப்பிக்கிட்டு தான் போகணும், அப்படி தான் இருக்கும். நாங்கள் பொது தரிசனத்தில் போகும்போதெல்லாம் எங்கள் பையனை வச்சுக்கிட்டு நான்லாம் சரிஞ்சிக்கிட்டு தான் போவேன். நான் அவ்வளோ நெருக்கமாக இருக்கும். அது போக அந்த கம்பிக்குள்ளெல்லாம் காற்று வசதி அந்த கடற்கரையிலேருந்து தானாக இயற்கை காற்று அடித்தா தான் உண்டு. அல்லாட்டா ரொம்ப கூட்டமாக இருக்கும்போதெல்லாம் வேர்த்து விறுவிறுத்து ஒரு படியாக தான் வரும். ஆமாம், அப்படி ரொம்ப கூட்டமாக இருக்கும்போது பக்தர்கள் அது தாராளமாக அதில் தரையில் உட்காந்து கூட்டம் நகர நகர எழும்பி நகர்ந்து போனால் நல்லது. ஏன்னா மணிக்கணக்காக காத்திருந்து சாமி தரிசனம் செய்யும்போது ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு யாருக்குனாலுமே இந்த மூச்சு திணறல் அல்லாட்டு ஒருபடியாக படபடப்பு வர்றதுங்கிறது யாருக்குனாலும் வரும். அது ஒருத்தர் இறந்து போயிட்டாருங்கும்போது செய்தி ரொம்ப கஷ்டமாக இருந்து, அதனால் முடிஞ்ச அளவுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானை கும்பிடுறதுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இந்த விடுமுறை நாட்கள், குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அல்லது கவர்மெண்ட் ஹாலிடேஸ்னால் அந்த நாட்களெல்லாம் தவிர்த்துட்டு இடையில என்னைக்காவது அதே போல் இந்த செவ்வாய் வெள்ளி நாட்களையும் தவிர்த்து இந்த திங்கக்கிழமை, வியாழக்கிழமை, புதன்கிழமை அந்த மாதிரி நாட்களில் போங்க. அதுவுமே மதியம் ஒரு 2 மணி 3 மணி மதிய டைம்லன்னா ரொம்ப நெருக்கடியாக இருக்காது. ஒரு அரை மணி நேரத்தில் பொது தரிசனத்திலே போய் சாமியை கும்பிட்டுடலாம். ஆமாம், என்றைக்கு கும்பிட்டாலும் முருகனுடைய அருள் அனைவருக்குமே கிடைக்கும். அதனால் பக்தர்கள் இந்த நாளில் போனால் தான் முருகனுடைய அருளை பெற முடியும்னு சொல்லி கூட்டத்தில் போய் சிக்கி கஷ்டப்படாமல் நல்லா எந்த நாள்லனாலும் போய் கும்பிடுங்க. அதே போல் குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு குடும்பமாக போகக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக போங்க. இப்போ இந்த கோயிலில் திருப்பணிகள் நடக்கிறதுனால அங்கங்கே தரிசன வழிகள்லாம் கொஞ்சம் குறுகலாக தான் இருக்குது. அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளில் சரியாக வந்துடும். அதனால் இப்போ இந்த கம்பி கிம்பியெல்லாம் ரொம்ப ஒடுக்கமாக வச்சுருக்குங்கிறனால ரொம்ப கவனமாக சென்று கவனமாக வாங்க. இறந்து போன அந்த நபருடைய குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். அவர் அந்த குடும்பத்துக்கு முருகன் துணை இருக்கட்டும்.